ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் மற்றும் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த sevvai peyarchi sukra peyarchi எதுக்காக இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அந்த சுக்கிரன் பெயர்ச்சி நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன்கிறவர் களத்திரக்காரகன். களத்திரக்காரகன்னா மனைவிக்கு உண்டானவன், கணவனுக்கு உண்டான அந்த அதிதேவதை. அந்த களத்திரக்காரகன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியில் எங்கே போனாலும் ஜெயிக்க முடியாது. அதனால தான் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே சமயம் செவ்வாய், செவ்வாய் யார் அப்படின்னு கேட்டால் பூமிக்காரகன், சகோதரக்காரகன், தம்பியுடையவன் படைக்கண்டோ அஞ்சோன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல சகோதரன் இருந்துட்டான்னா உலகத்தையே வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்குது. அது சூரபத்மன் வந்து ஒரு எக்ஸாம்பிள். அந்த மாதிரி ஒரு சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் ஏற்படுத்துகின்ற மாற்றத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இது. இந்த sukra peyarchi sevvai peyarchi எப்போ நடக்கிறது சார் இந்த மாதம் அப்படின்னு கேட்டேன்னா, sevvai peyarchi ஏப்ரல் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு twenty three four two thousand twenty four காலை ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு கும்பராசியில் சனியோடு சேர்ந்த செவ்வாய் விலகி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் sukra peyarchi என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தேன்னா இந்த மாதம், அதாவது ஏப்ரல் இருபத்தி நான்கு twenty four four two thousand twenty four இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விடியற்காலை நாலு மணி வாக்கில் சுக்கிரன் மீன ராசியில் உச்சஸ்தானத்திலிருந்து விலகி மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே மேஷ ராசியில் இருக்கிற குரு சூரியனோட இணைய போறாரு. இந்த குரு சூரியனோட இணைந்த சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தை தருவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக லாபத்தை தருவார். ஏன்னா சுக்கிரன் வந்து அந்த இடத்துல அஸ்தங்கித பலனை அடையவில்லை. அதாவது சுக்கிரன் வந்து சூரியனுக்கு மிக அருகில் போகவில்லை. அதனால சுக்கிரன் கெட்டு போகலை. அதனால உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். ஆனால் சுக்கிரன் சனி பார்வையில் வரும்பொழுது சில மாற்றங்களை, எதிர்மறை மாற்றங்களை தருவார். அது என்ன பலன்கள் சுக்கிரன் கொடுக்க போறாரு, என்ன பலன்கள் செவ்வாய் கொடுக்க போறாரு, இந்த செவ்வாயினாலும் சுக்கிரனினாலும் யாருக்கெல்லாம் பாதிப்புகள் குறைந்து வளமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பயிற்சி பலன்கள். இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பயிற்சி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்களை தரப்போகின்றது என இப்பொழுது பார்ப்போம். மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய பயிற்சியாக இந்த செவ்வாயும் சுக்கிரனும் பயிற்சி ஆகிறார்கள். என்ன யோகம்? இடமாற்றம் ஏற்படும், சொத்து சேர்க்கை ஏற்படும், ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ உதவிகள் மூலமாக முன்னேற்றம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகமும், உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு விமோசனம் கிடைக்கக்கூடிய யோகமும் ஏற்படுறதுனால உங்களுக்கு இந்த மாதம் ஆரோக்கியத்தை தரக்கூடிய, ஆரோக்கியமான வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்குது. அதாவது செவ்வாய் பயிற்சி ஏப்ரல் இருபத்தி மூணுலேருந்து ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. sukra peyarchi ஏப்ரல் இருபத்தி நாலுலேருந்து மே இருபதாம் தேதி வரைக்கும். இதில் நடுவில் மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு உங்கள் விரயஸ்தானத்துக்குள்ள குரு பயிற்சி ஆகிறாரு. பூமி தொடர்பான லாபம் ஏற்படுறதுக்கும் சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகம் அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளார. ஏன்னா குருவும் நாலாம் இடத்தை பார்க்குறாரு, செவ்வாயும் நாலாம் இடத்தை பார்க்குறாரு, நாலாம் வீட்டு அதிபதியான புதனும் நாலாம் வீட்டை பார்க்குறாரு. அதனால இந்த மாத, அதாவது இந்த sukra peyarchi sevvai peyarchi ஏற்பட்ட அடுத்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ளார இருபது நாளுக்குள்ளார நீங்கள் சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடு இல்லையா, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்க முடியலையா, கார் வாங்குறதுக்கோ டூ வீலர் வாங்குறதுக்கோ உங்கள் வீட்டை இடமாத்துறதுக்கோ இல்லை வெளியூர் போகிறதுக்கோ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கோ ஏதோ ஒரு முயற்சி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இந்த மிதுன ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் வந்து தசமஸ்தானத்திலேருந்து நாலாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். எதுக்கெடுத்தாலும் டென்ஷன் ஆறீங்க. ஏன்னா ஒர்க்லோடு ஜாஸ்தியாகுது, கொஞ்சம் உங்களுக்கு வந்து சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாலா ஏழாம் வீட்டு அதிபதி குரு விரயத்துக்கு வந்துட்டாரு. உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக சம சந்தோஷமான செலவுகள், நண்பர்களுக்கு உண்டான செலவுகள், இப்படி எல்லாருக்காகவும் அவங்க வந்து நேரத்தை விர விரயமாக்குறதுனால அவளோட வேலையும் சேர்த்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இதனால் என்ன பலன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறது. பதட்டம் அதிகரிக்கிறதுனால கோபம் அதிகரிக்கிறது. அதாவது இயலாமையின் வெளிப்பாடு கோபம்னு பெரியவாள்லாம் சொல்லுவா. அதாவது என்னால் முடியல, என்னால் இந்த வேலையை பண்ண முடியல, பாதி முடிச்சுட்டேன், இன்னொரு பாதி எனக்கு டைம் இல்லை, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா சுற்றி இருக்கிறவள்கிட்ட கோவப்படுவேன். அதுதான் கோவப்படுறதுனாலே நீங்கள் ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு ஷார்ட் லேக் இருக்குது, அந்த ஷார்ட் லேகை குறைக்கிறதுக்கு வழி தெரியலங்கிறது தான். கொஞ்சம் பதட்டப்படாமல் இருந்தேன்னா உங்களுக்கு முன்கோபத்தை குறைத்தால் உங்களுக்கு லாபத்தை பெருக்கக்கூடிய யோகம் இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், எதிர்பாலின நண்பர்களால் உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரையாதிபதி லாபஸ்தானத்துக்கு வராரு. விரையாதிபதி உச்சஸ்தானத்தில் இருந்ததுனால உங்களுக்கு செலவுகள் அதிகரித்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து விரைய விரையாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு வராரு. வியாபார செழிப்பு ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள் செல்வாக்கை அடைவார்கள். பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் பெண்களின் நெக்லஸ், அதாவது jewellery, dress materials, makeup kit எது பண்ணுறதா இருந்தாலும் சரி, பெண்கள் சார்ந்த, அதே மாதிரி குழந்தைகள், பெண் குழந்தைகள் சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அமோகமான லாபம் இருக்குது. தனலாபம், செல்வாக்கு அதிகரித்தல், பண வரவு, அரசாங்க அங்கீகாரம், அதே சமயம் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் இடமாற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுவும் இப்போ தான் வந்து எலெக்ஷன் முடிய போகிறது. எலெக்ஷன் முடிஞ்சு இந்த ராசியில் பிறந்தவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தமிழ்நாட்டிலேருந்து சென்ட்ரலுக்கு போயிட்டு உங்களுடைய மதிப்பை உயர்த்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாருக்கும் பொருந்துமான்னு கேட்டால் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். உடனே அடுத்த ஃபோனில் எனக்கு வரும், உடனே கமெண்ட்டில் போடுவாங்க, இல்லாட்டி ஃபோனில் சொல்லுவாங்க, சார் நாங்கள் வந்து அரசியலே நிற்கலையே அப்படின்ட்டு. அரசியல் மட்டும் இல்லைங்க, நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் நீங்கள் செழிப்பை அடைவீர்கள், தலைமை பதவி அடைவீர்கள். நீங்கள் ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு ஒரு சங்கம் இருக்கும், அதில் நீங்கள் தலைவராகவோ இல்லை தலைவருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய பொறுப்பிலோ அமரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏதோ ஒரு விஷயம் இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக வீட்டு வேலையும் பார்க்கணும், அலுவலக வேலைத்தையும் வேலையும் பார்க்கணும், உங்களுடைய பொது சேவையும் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. அதனால் கொஞ்சம் பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பேண வேண்டிய மாதம் இது. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு. உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் நாலாம் இடத்துல இருந்தாலோ சூரியன் நாலாம் இடத்துல இருந்தாலோ இந்த வயிற்று சம்பந்தப்பட்ட அஜீரண கோளாறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ செவ்வாய் நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வேலை பளு காரணமாக நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் சாப்பிட முடியாது, சாப்பாடே இருக்குமாங்கிற டவுட்டு. ஆனால் நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால சாப்பாடு கண்ணெதிரில் டேபிள் மேலே இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது. இங்கே லேப்டாப்பில் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருப்போம், இந்த மாதிரி ஃபோனில் வேலை பண்ணிட்டு இருப்போம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பரிகாரத்தை காட்டிலும் பலன்கள் ஜாஸ்தி இருக்கிறதுனால முதல்ல பலன்களை சொல்கிறேன். இதில் இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடையிறதுக்குள்ளான யோகமும், உங்களுடைய கிரியேட்டிவ் தாட் ப்ராசஸ் மூலமாக புதிய ப்ராஜெக்டில் அமர்வதற்குண்டான யோகமும் ஏற்படும். நீங்கள் மீடியா சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவாளாக இருந்தால் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். மீடியா சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறேன் அப்படின்னு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இருக்கேன், இல்லை டெவலப்மெண்ட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களின் ச சந்திப்பின் காரணமாக, அதுவும் குறிப்பாக பெரிய லெவலில் இருக்கக்கூடிய எதிர்பாலின நண்பர்கள், இப்போ பெண்களாக இந்த மிதுன ராசியில் பிறந்த பெண்களாக இருந்தால் உங்களுக்கு எதிர்பாலின நண்பர்கள் பெரிய பதவியில் இருக்கிறவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. அவர்களின் ஆதாயத்தை நீங்கள் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண்கள் இருவர் இருவருக்குமே சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க இல்லை வியாபாரம் பண்ணுறீங்களா இருந்தால் வியாபார செழிப்பும் தொழில் மேன்மையும் ஏற்படும். தொழிலுக்குண்டான முயற்சிகளில் உங்களுக்கு கடின உழைப்பின் வாயிலாக தன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு கடல் கடந்து போகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அந்த முயற்சி பலிதமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பூமி தொடர்பான செலவினங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தந்தை வழியில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இந்த நாற்பது நாள் இருக்க போகிறது. இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம். எதுக்கு பரிகாரம் சார்? நல்லது இருந்தால் எங்களுக்கு எதுக்கு சார் பரிகாரம்னா, என்றைக்குமே கெட்டது சங்கடங்கள் இருக்கும் பொழுது பரிகாரம் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. எல்லாரும் கோயிலுக்கு போவான். கஷ்டம் இருக்கும்போது தான் கோயில் தெய்வம் ஞாபகம் வரும். பணம் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க, ப கடவுள் என்ன பண்ணா, நான் என்னோடய உழைப்பில் வந்தேன் அப்படிமா. நீ உழைச்சாலும் நே நீங்கள் உழைச்சாலுமே நேரம் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு லாபம் வரும், இல்லாட்டி நஷ்டமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்பொழுது உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. என்றைக்குமே உயர பறக்கும் பொழுது தான் உங்களுக்கு தன் தன்னடக்கம் வர வேண்டும். அந்த தன்னடக்கத்தை கொடுப்பதற்கு தெய்வ வழிபாடு செய்யணும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. எங்கெல்லாம் அரச மரம் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது, அதுக்கு கீழே பிள்ளையார் இருந்தாருன்னா அந்த பிள்ளையாருக்கு ஒரு சொம்பு தண்ணியை கொட்டிட்டு ஒரு பிரதட்சணை பண்ணிட்டு பிரதட்சணத்தை பண்ணிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். முருகனின் அருளும் விநாயகரின் அருளும் உங்களுக்கு ஒருங்கே கிடைக்கப்பெற்று ஆரோக்கிய முன்னேற்றத்தையும் பதட்டமில்லாத வாழ்க்கையும் அந்த முருகப்பெருமானும் அந்த விநாயகப் பெருமானும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள்.